ஹாய் மக்களே, welcome to P K M Lakshmi channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்? ரெண்டு நாள் சூப்பராக லீவு. அந்த ரெண்டு நாள் வந்து என்னெல்லாம் என்ஜாய் பண்ணலான்ட்டு தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். எனக்கு தினம் தினம் நிறைய கவிதை வருதுங்க. நான் எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட அந்த கவிதையெல்லாம் சொன்னோம்னாக்கா பைத்தியத்துக்கு அப்படி தான் கவிதை அதிகமாக வரும் அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணுறாரு. இன்றைக்கி கூட பாருங்களேன், திடீர்னு ஒரு கவிதை வந்தது. எங்கள் வீட்டுக்காரரை பற்றின கவிதை சூப்பராக இருக்கும் பாருங்கள், ஃபஸ்ட்லேயே இருக்கும். அது நானாக யோசித்தேன். அது மாதிரி தினமும் வந்து நமக்கு ஏதாவது ஒரு யோசனை, நல்ல கவிதை இது மாதிரிலாம் வந்ததுன்னா இனிமேட்டு தினமும் ஒவ்வொரு வீடியோவில் அப்லோட் பண்ணலான்ட்டு இருக்கேன். இன்றைக்கி பார்த்திங்கன்னா சார் எங்கள் வீட்டில் வந்து ரெண்டு நாள் லீவு, எங்கெல்லாம் போகலான்னு யோசித்து வச்சுக்கோ அப்படின்னாரு. சரி, லாங் ட்ரிப்பெல்லாம் போகணுன்னா ரொம்ப கஷ்டம். அதுவும் இல்லாமல் இன்னும் ஒரு ஃபோர் டேஸ் கழிச்சுட்டு தம்பியோட ஃபங்க்ஷனுக்கு போகணும். அதனால் உள்ளூர்லேயே வந்து லோக்கலாக வந்து சுற்றலான்னு முடிவு பண்ணிவிட்டு ஒரு சினிமாவுக்கு போனோங்க. பாடாவி சினிமா, இது வரைக்கும் நான் அது மாதிரி படம் பார்த்ததே கிடையாது. அவ்வளோ ஒரு கேவலமாக இருந்தது. ஸ்டார்னு கூப்பிட்டு போனார் புது ஆக்ட்ரு, ரொம்பவே மோசமாக இருந்தது. சரி, அந்த தலைவலியோடு வெளியில் வந்தேன். அப்புறம் எனக்கு எல்லா ஜுவல்ஸுமே ஒரு காரணத்துக்காக விற்க வேண்டியதாகி போச்சு. பாப்பாவுக்கு எந்த நகையுமே கிடையாது, ஒரு குண்டுமணி தங்கம் கூட இல்லை. எல்லாத்தையுமே நான் சேல் பண்ணிட்டேன். அதனால் சரி, ஒரு நகையும் இல்லையே, ஒவ்வொன்றா வாங்கலான்னு சொல்லிட்டு இந்த மாதம் கொஞ்சம் மிச்சம் பிடிச்சிட்டு ஒரு மோதிரம் ஒன்று எடுக்க கடைக்கு வந்தோம். கடைக்கு வந்து பார்த்தா கலெக்ஷன் பெருசாக இல்லை. தங்க இது மங்களன் மங்களுக்கு போனோம். அங்கே பார்த்தீங்கன்னாக்கா ஓரளவு சுமாரான கலெக்ஷன் தான். அதுலேயே ஒன்றை பார்த்து பொறுக்கி எடுத்தாச்சு. இந்த இந்த மயில் போட்ட மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் வந்து எடுத்துருக்கிறேன். அடுத்து வந்து சலூன் போகலான்னு சொல்லிவிட்டு அங்கேருந்து சலூனுக்கு கிளம்பிட்டோம். பாப்பாவுக்கு முடி வெட்டணும் அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தா. பார்லர் போயிட்டு ஹேர் வந்து ட்ரிம் மட்டும் பண்ணால் போதும், ரொம்ப கட் பண்ண வேணான்னு சொல்லிகிட்டே இருந்தா. சரின்னு சொல்லிவிட்டு பார்லர் போனா கொஞ்சம் லென்த்தாகவே கட் பண்ணிட்டாங்க. அது வீட்டில் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டுருந்தா, ரொம்ப முடியை கட் பண்ணிட்டாங்களேன்னு. எங்கள் குடும்பத்துலலாம் இவ்வளோ முடியே கிடையாது. ஆனால் எங்கள் வீட்டுக்கார் ஃபேமிலியில் பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே முடி அதிகமாக இருக்கும். இவளுக்கும் அதே மாதிரி எங்கள் வீட்டுக்கார் ஃபேமிலி மாதிரி முடி வெட்ட வெட்ட வளர்ந்துக்கிட்டே இருக்கும். அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, வெட்டி விடுங்கன்னு சொல்லிட்டேன். வெட்டிட்டா. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்துட்டு ரொம்ப லென்த்து கம்மியாயிடுச்சின்ட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்ருந்தா.
அங்கேயே ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு முடி வந்து ட்ரிம் பண்ண சொன்னாக்கா முடியை நிறையாவே வெட்டிட்டாங்க. அப்புறம் அங்கேருந்து கோயிலுக்கு போகலான்னு சொல்லிட்டு கோயிலுக்கு கிளம்பிட்டோம். கோயிலில் போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு அப்புறம் பர்ச்சேஸ் போகலாம், ட்ரெஸ் கொஞ்சம் எடுப்போம். இங்கே வந்து ஒரு ரெண்டு மூணு ட்ரெஸ்ஸு தான் எடுத்துகிட்டு வந்தேன் இங்கே சென்னையிலேருந்து. அப்புறம் மாற்றிக்கிறதுக்கும் இல்லை, ஃபங்க்ஷன் போகணுங்கிறனால இங்கே வந்து ஃபங்க்ஷன் போகிற மாதிரி ட்ரெஸ்ஸு ஒன்றுமே எடுத்துகிட்டு வரல. திடீர்னு தான் ஃபங்க்ஷனுக்கு கூப்பிட்ருந்தாங்க. சரி ஒரு ரெண்டு சாரீ எடுத்துக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு சாரீ பாப்பாவுக்கு பட்டு பாவாடை தாவாணி எடுத்துக்கிட்டோம். எடுத்துட்டு அங்கேருந்து கிளம்பியாச்சு. ஓகே மக்களே, இன்றைக்கி வீடியோ முடிஞ்சு போச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் சூப்பரான அப்டேட் தான் காமிக்க போகிறேன். நாளைக்கு வீடியோவில் பாருங்கள். எழுதின கவிதை நல்லா இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் கவிதை காத்துட்ருக்கு. பாய்.